ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பாசிப்பருப்பு பாயசம். பாசிப்பருப்பு பாயசம் செய் எப்படி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ண அப்படின்னா பாசிப்பருப்பை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஆஃப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு டூ டு த்ரீ விசில்ஸ் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம் பாசிப்பருப்பை. இந்த ஸ்டேஜில் ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி வச்சுட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணிக்கோ. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா மசிச்சு எடுத்துடலாம் மத்துக்கோல் வச்சு. ஓகே, இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு வாட்டர் விட்டுட்டு தாளிச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேற ஒரு பாத்திரத்தில், அடி கனமாக இருக்கிற பாத்திரத்தில் நம்ம விசில் வச்சு வேக வச்சு எடுத்த அந்த பாசிப்பருப்பை வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அதுக்கடுத்து பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொங்கு வருது பருப்புலேருந்து. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம், அது ரெண்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வெல்லம் போட்டுக்கலாம். நல்லா அப்படியே கரையிட்டும். இப்போ நெய் காய்ச்சிக்கிட்டு முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா நெய் நல்லா சூடாயிடுச்சு. திராட்சை நல்லா பபுள் ஆகட்டும் வரட்டும். பலூன் மாதிரி நல்லா ஊதி வந்துட்ட அப்புறம் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்க, இந்த ஸ்டேஜில் பாயசம் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த ஸ்டேஜில் பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்ட வெல்லத்துக்கும் இந்த பால் ஆட் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதுதான் கரெக்டான ஸ்டேஜு, ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம்.